Hello guys, welcome back to Chennai we Cooking channel. இன்றைக்கி ஒரு புது ரெசிபி என்னென்னு பார்க்கலாமா? ரெடிமேட் ஃபலூடா. இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் மில்க் பாயில் பண்ணிக்கலாம். நான் ஹாஃப் லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். கூட 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ போட்ட பால் பொங்கி 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். நான் ரெடிமேட் ராஸ்பெரி ஃபலூடா மிக்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சேமியா கொடுத்துருக்காங்க, அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சேமியா ஆட் பண்ணதும் மிக்ஸ் பண்ணுங்கள். ஒன் மோர் பேக்கெட்டில் ராஸ்பெரி ஃப்ளேவர்டு பவுடரும் சப்ஜா சீட்ஸும் இருக்குது, அதையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு குட் மிக்ஸ் கொடுங்க. ஸோ இந்த ஃபலூடா மிக்ஸ் வந்து 4 to 5 minutes low ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா பாயில் அடித்து ஃப்ளேவர் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நம்ம சுகர் ஆட் பண்ண வேணாம், ஆல்ரெடி சுகர் ஆட் பண்ணியிருக்கோம் அதில். இதை நம்ம ரூம் டெம்பரேச்சரில் நல்லா கூல் பண்ணிக்கலாம். நம்ம 4 to 5 minutes நல்லா லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டதுனால அந்த சேமியா, சப்ஜா சீட்ஸ் எல்லாமே வெந்து சூப்பராக இருக்குது. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் 20 to 25 minutes வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சில்லாகி முடிஞ்சிருச்சு. இது நம்ம சூப்பராக கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். Falooda mix plus nuts ice cream add பண்ணுறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஃப்ரூட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஜெல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சம்மருக்கு சில்லுன்னு சர்வ் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் புது ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.